வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். அதாவது செய்யக்கூடாத விஷயங்கள் வாழ்க்கையில் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம கோவிலுக்கு போவோம் இல்லையா, கோவிலில் போனோன்னே சில கோவிலில் குளத்தங்கரை இருக்கும், அதாவது குளம் இருக்கும், பெரிய குளம் இருக்கிற கோவில்லாம் இருக்கும். அப்போது அந்த கோவிலில் போன உடனே புண்ணிய தீர்த்தம், அது புண்ணிய தீர்த்தம், அந்த புண்ணிய தீர்த்தம் வந்த உடனேயே நம்மளுடைய காலை உடனே அதில் வைக்கக்கூடாது. உடனே போன உடனே காலை அந்த புண்ணிய தீர்த்தத்தில் காலை நனைக்கக்கூடாது. முதல்ல நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த ஜலம் இருக்கு, தண்ணி, அந்த தண்ணீரை எடுத்து ஜலத்தை எடுத்து நம்மளுடைய தலையில் முதல்ல நம்ம தெளித்து கொள்ளணும். லேசாக தண்ணியை கொஞ்சமாக எடுத்து தலையில் தீர்த்தமாக நம்ம தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுவாமி கும்பிட கோவிலுக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம எப்பவும் புண்ணிய தீர்த்தங்களில் வந்த உடனே நம்ம காலை நனைக்கக்கூடாது, காலை அப்படியே வைக்கக்கூடாது. கல்லையும் புண்ணிய தீர்த்தத்தில் கல்லை தூக்கி போட்டு நம்ம விளையாடக்கூடாது. அடுத்தது என்னென்னா, இரவில் துணி துவைக்கக்கூடாது. எப்போவுமே ராத்திரியில் துணி துவைக்கிற பழக்கம் சில பேர் வீட்டில் இருக்கும். அதனால் ராத்திரியில் நம்ம துணியே துவைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, குப்பையை நம்ம வெளியே கொட்டக்கூடாது. இரவில் குப்பையை வெளியிலே கொட்டக்கூடாது. இது என்ன ஆகும்னா, அது வீட்டில் தரித்திரம் பிடிக்கும், அதாவது ஏழ்மை நிலை உண்டாகுமாம். அடுத்தது பார்த்தோம்னா, அன்னம், உப்பு, நெய் இதெல்லாம் நம்ம கையால் பரிமாறக்கூடாது. எப்பவுமே ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த கரண்டியில் தான் சாதத்தையோ உப்போ நெய்யோ நம்ம பரிமாறணும். அடுத்தது பார்த்தோம்னா, ஒரே சமயத்தில் ரெண்டு கையாலும் தலையை சொரியக்கூடாது. ரெண்டு கையும் வச்சுட்டு சில பேர் தலையை நிறைய அப்படியே சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சொரியவே கூடாது. அது கெட்ட பழக்கம், அந்த மாதிரி செய்யக்கூடாது. அடுத்தது பார்த்தோம்னா, பூஜை வேலையில் பூஜை சமயத்தில் என்ன ஆகும்னா, ஆடவர்கள், அதாவது ஆண்கள் வந்து தீபத்தை அணைக்கக்கூடாது. தீபம் ஏற்றி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தீபத்தை வந்து பூஜை செய்கிற நேரத்தில் வந்து அந்த பூஜை நேரத்தில் வந்து ஆண்கள் வந்து அந்த விளக்கை வந்து தீபத்தை வந்து அணைக்கக்கூடாது. அடுத்தது பூசணிக்காயை வந்து பெண்கள் உடைக்கக்கூடாது. பெண்கள் வந்து பூசணிக்காயை வந்து உடைக்கவே கூடாது. அது தவறான விஷயங்க. இதை நம்ம கடைப்பிடித்தால் நமக்கு நன்மை பயக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ஆயுள், பொருள், வீட்டு தகராறு, மந்திரம், மருந்து, வருமானம், தானம், அவமானம், இந்த ஒன்பதும் வந்து பிறருக்கு தெரியக்கூடாது. இது வந்து மற்றவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தக்கூடாது. மிக மிக முக்கியமான விஷயங்க இது நம்மளுடைய வாழ்க்கையில். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, தம்பதிகள் நடுவிலும், அதாவது தம்பதிகள் அமர்ந்திருக்கிறார்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு விசேஷமான நாள், அந்த நாளில் வந்து ஆர்த்தி எடுக்கிறதுக்கு நம்ம நின்றுருப்போம். ஆர்த்தி எடுக்கும் பொழுது தம்பதிகள் அமரும் பொழுது தம்பதியர் நடுவில் வந்து நாம் செல்லக்கூடாது. அது தவறான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பலிபீடத்தில் நடுவில், அதாவது பலிபீடம் இருக்கு இல்லையா, பலிபீடத்தின் நடுவிலும் நம்ம செல்லக்கூடாது. அடுத்தது குரு சிஷ்யன் நடுவிலும், குரு இருக்கிறாங்க, சிஷ்யன் இருக்கார், குருவுக்கும் சிஷ்யனுக்கும் வந்து நடுவில் வந்து நம்ம செல்லக்கூடாது. அடுத்தது வந்து லிங்கம் இருக்கு இல்லையா, லிங்கத்திற்கும் நந்திக்கும் நடுவில் செல்லக்கூடாது. லிங்கம் இருக்கும், நந்தி இருக்கும், அதுக்கு நடுவில் நம்ம வந்து குறுக்காக போய் செல்லக்கூடாது. அடுத்தது மிக முக்கியமான விஷயங்க, அதாவது சந்தியா கால வேலை. சந்தியா கால வேலைன்னா மாலை பொழுதில், அதாவது ஒரு 5:30 மணி, 5:45, 6 மணி பொழுதில் சந்தியா கால வேலையில் வந்து விளக்கு ஏற்றுற நேரத்தில் வந்து தூங்கக்கூடாது. வீட்டில் வந்து தூங்கவே கூடாது. அதே மாதிரி சாப்பிடக்கூடாது. அந்த நேரத்தில் சாப்பிடவும் கூடாது, தூங்கவும் கூடாது. ஏன்னா வீட்டில் தரித்திரம் பிடிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நம்ம இதை கடைப்பிடிக்க வேண்டும். அடுத்தது என்னென்னா, தீபாவளி டயத்தில் வந்து தீபாவளி அன்னைக்கு நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம தலைக்கு குளிக்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா, அதாவது எண்ணெய் தேய்த்து குளிப்போம். அது வந்து தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கம் உண்டு. மற்ற நாட்களில் வந்து அதிகாலை பொழுதில் எழுந்து தலைக்கு எண்ணெய் தேய்த்து கொள்ளக்கூடாது. அந்த விஷயம் நம்ம பண்ணக்கூடாது. தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் அதிகாலையில் எழுந்து நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். மற்ற நாட்களில் நம்ம அதிகாலையில் எழுந்து தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது.
அடுத்தது என்னென்னா, அதாவது ஹோமம் செய்யும் பொழுதோ அல்லது பூஜை செய்யும் போதோ நமஸ்காரம் செய்வோம் இல்லையா, நமஸ்காரம் செய்யும் போதோ பிரதக்ஷணம்னா ஹோமம் இருக்கும், ஹோமத்தை வந்து பிரதட்சணமாக 3 தடவை சுற்றுவோம், வலம் வரும். அதனால் அந்த நேரத்தில் வந்து நம்ம வஸ்திரம்னா ஆடையை வந்து துணியை வந்து போர்த்தி கொண்டு நம்ம செய்யக்கூடாது. இந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம போத்தி கொண்டு, வஸ்திரத்தை போத்தி கொண்டு நாம் வந்து ஜபமோ பிரதட்சணமோ நமஸ்காரமோ பூஜையோ ஹோமமோ நம்ம வந்து செய்யக்கூடாது. அடுத்தது என்னென்னா, இடது கைகளில் ஜலம் அருந்தக்கூடாது. ஜலம்னா தண்ணி. இடது கையில் வந்து டம்ளரை வச்சுட்டு சில பேர் வந்து தண்ணியை அருந்துவாங்க, தண்ணி குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. இடது கை வந்து பணத்தையும் சரி இடது கையால் வாங்கக்கூடாது. ஜலம் தண்ணி வந்து அருந்தக்கூடாது. இது செய்யக்கூடாத விஷயம். அதே மாதிரி கோவிலை வந்து வேகமாக வலம் வருதல் கூடாது. கோவிலை வந்து சுற்றும் பொழுது வலம் வருவோம் இல்லையா, கோவிலில் பிரகாரத்தை சுற்றும் போது நின்று நிதானமாக நம்ம வந்து கோவில் வந்து பிரகாரத்தை சுற்ற வேண்டும். அதாவது நம்ம வந்து மனதில் வந்து நம்ம என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அதையெல்லாம் வந்து நம்ம வேண்டிக் கொண்டே ஒரு மனதாகவோ நம்ம வந்து மனதை ஒரு நிலைப்படுத்தி நம்ம இறைவன் சிந்தனையோடு கலந்து முழு பக்தியுடன் நம்ம வந்து கோவிலை வலம் வர வேண்டும். வேகமாக நம்ம ஓடி நம்ம வந்து வலம் வரக்கூடாது. அதாவது சுற்று முடிஞ்சது, 4 சுற்று முடிஞ்சது, 5 சுற்று முடிஞ்சது அப்படின்னு கிடு கிடு கிடுன்னு ஓடிட்டு மட மடன்னு சுற்றிட்டு நம்ம வந்து ஏதோ தானோ அப்படின்னு வரக்கூடாது. நம்ம வந்து நின்று நிதானமாக நம்ம வந்து கோவிலை நம்ம சுற்றி வலம் வந்தால் வந்து நமக்கு இறைவனுடைய அருள் வந்து நமக்கு அப்படியே பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையும் பக்தியும் வைத்து நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்தணுங்க. மனதை இறைவனிடம் செலுத்தி நம்ம வந்து நிதானமாக அந்த 9 சுற்றுகள்னால் 9 சுற்றுகள் வந்து நிதானமாக சுற்றி நம்ம இறை அருளை பெற வேண்டும். அதே போன்று கோவிலில் வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காசிப்புக்குன்னே கோவில் வச்சுருப்பாங்க. அதாவது உட்கார்ந்து ஏதாவது ஒரு கதையை பேசிக்கொண்டே இருப்பார்கள். வீண் வார்த்தைகள் கோவிலில் பேசக்கூடாது. அதாவது உங்கள் வீட்டு கதை, எங்கள் வீட்டு கதை, அடுத்தார் வீட்டு கதைகள், அதெல்லாம் வந்து கோவிலில் வீணாக வம்புகள் மற்றும் வீண் பேச்சுகள் வந்து பேசக்கூடாது. கோவில் என்பது வந்து நம்ம தெய்வத்தை நம்ம கும்பிட போகிறோம். அதனால் கோவிலில் வந்து நம்ம இறைவனிடம் முழு கவனம் வைத்து நாம் இறை சிந்தனையுடன் நம்ம முழு பக்தியுடன் நம்ம கோவிலில் வலம் வந்து கோவிலில் நமஸ்காரம் செய்து பகவானுடைய அருளை நாம் பெற வேண்டும். அதே மாதிரி தாம்பூலம் தரித்து கொண்டு கோவிலுக்குள் செல்லக்கூடாது. தாம்பூலம்னா வெத்தலைப்பாக்கு, வெத்தலைப்பாக்கு வாயில் போட்டுட்டே வந்து கோவிலுக்குள்ளே போகக்கூடாது. ஒன்று வெத்தலைப்பாக்கு எல்லாம் வீட்டில் போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போட்டுட்டு எல்லாம் ஆன பிறகு மாலை பொழுதில் நம்ம கோவிலுக்கு போகலாம். வெத்தலை பாக்கு போட்டுண்டு தாம்பூலம் தரித்து கொண்டே வந்து கோவிலுக்குள் செல்லக்கூடாது. அதே மாதிரி பகவானை வந்து மூர்த்திகளை நம்ம வந்து தொடுதலோ, மூர்த்திகளின் திருவடி அருகில் வந்து கற்பூரம் ஏற்றக்கூடாது. அதாவது பகவானை வந்து நம்ம தொடக்கூடாது கோவிலில் போய். அதே மாதிரி பகவானுடைய பக்கத்தில் அருகேல கால் பக்கத்தில் போய் கற்பூரம் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. ஏன்னா வந்து வேட்டி இருக்கும், பகவானுடைய வேட்டி இருக்கும், அல்லது வந்து பெண் தெய்வமாக இருந்தால் புடவை சாற்றியிருப்பார்கள். அதனால் கற்பூரத்தை வந்து பக்கத்தில் கால் பக்கத்தில் போய் நம்ம ஏற்றக்கூடாது. அதாவது மூர்த்திகளை தொடுதலோ மூர்த்திகளின் திருவடிக்கருகில் கற்பூரம் ஏற்றக்கூடாது. அதே மாதிரி சுவாமிக்கு நிவேதனம் ஆகும்போது பார்த்தல் கூடாது. அதாவது நிவேதனம் செய்யும்பொழுது சுவாமிக்கு கோவிலில் திரை சாத்தி நிவேதனம் செய்வார்கள் இல்லையா? அப்போது வந்து நம்ம பார்க்கக்கூடாது. பகவான் வந்து அவருக்கு நிவேதனம் செய்யும் பொழுது நம்ம அந்த நேரத்தில் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு அவசியமான விஷயங்க. அதாவது இதெல்லாம் கடைப்பிடித்தால் நம்முடைய வாழ்வு வந்து சிறந்து விளங்கும் மற்றும் மேலோங்கி நிற்கும் மற்றும் மேலும் மேலும் நமக்கு நல்ல சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் நமக்கு தோன்றும் இல்லையா? இது நல்ல விஷயம் தானேங்க. இதெல்லாம் நல்ல விஷயம் தானே நம்ம இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த விஷயங்களை வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க.
இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.